நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ், தமிழக அரசு மேலும் சில தளர்வுகளை அறிவித்துள்ளது. மிக முக்கியமானது நமக்கு என்ன அந்த தளர்வுகளில் நமக்கு தேவையான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளோட வேலைவாய்ப்பு தொடர்பான எழுத்துத் தேர்வு அரசு வழங்கியுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்த அனுமதி அளிச்சிருக்கு. இதுதான் மிக முக்கியமான தகவல். ஆஹ் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, விவரங்களை தேர்வு நடத்தும் அமைப்புகள் முன்னதாகவே மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் ஆக நண்பர்களே, TNPSC, TRB மற்ற ஆஹ் எந்த போட்டித் தேர்வுகளும் சரி, அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் மிக கவனமாக படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிஜிடிஆர்பிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனும் சரி, எக்ஸாம் டேட்டும் சரி விரைவில் அறிவிச்சிருவாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான அப்ளிகேஷன் டேட்டு, அப்புறம் எக்ஸாமுக்கான டேட்டும் அறிவிச்சிருவாங்க. சரிங்களா? அதனால் நண்பர்கள் அனைவரும், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற நண்பர்களும் சரி, அறிவிப்புகள் வெகு விரைவில் வரும். அஹ் இதான் மிக முக்கியமான தகவல். அஹ் நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்வி வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.